சிவாய நம்ம ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு மாலையில் 6 மணிக்கு மேலே நம்ம வீட்டில் செய்த லக்ஷ்மி குபேர பூஜை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எவ்வளோதான் வந்துட்டு நம்ம சம்பாரித்தாலும் நம்மளோட கையில் பணம் நிற்கணும், தேவையில்லாத வந்து செலவு ஆகாமல் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. ஏன் வந்து இப்போ தீபாவளி அன்னைக்கு வந்துட்டு நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறது சிறப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. என்னென்னா, குபேரர் வந்து திசை கடவுள், அதாவது வடக்கு திசைக்கு உரியவர் குபேரர். அவருக்கு வந்து ஒரு வாட்டி என்ன ஆயிருக்குன்னா, செல்வ நலன்களை ஆளணும் அப்படின்ற ஆசை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து அவர் சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாரு. சிவபெருமான்கிட்ட வந்து நான் இந்த மாதிரி செல்வ நலனை ஆளணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு அந்த வரத்தை கொடுங்கன்னு கேட்குறாரு. சிவபெருமான் அவருக்கு ஒரு வழி காட்டுறாரு. என்ன அப்படின்னா, லக்ஷ்மி தாயார், அதாவது செல்வத்துக்கே வந்து உரியவளான லக்ஷ்மி தாயார், அவங்கள போயிட்டு நீங்கள் வழிபடுங்க, கண்டிப்பாக லக்ஷ்மி தாயார் நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து குபேரருக்கு வழிகாட்டுறாரு. அப்போ சிவபெருமானோட வழிகாட்டலின் பேரில் குபேரர் மகாலட்சுமி தாயாரை வேண்டி நவ நிதிகளையும் ஆளக்கூடிய வரத்தை பெற்றாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட பக்திக்கு இணங்கிய மகாலட்சுமி தாயார் நவ நிதிகளையும் ஆளக்கூடிய அந்த வரத்தை கொடுத்ததாகவும், தான் யாருக்கு இந்த செல்வ நலன்களை கொடுக்க சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சரியாக கொண்டு போய் அந்த செல்வ நலன்களை சேர்க்கக்கூடிய அந்த பொறுப்பையும் குபேரருக்கு லக்ஷ்மி தாயார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாள் வந்து தீபாவளி அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை, அதாவது ஐப்பசி அமாவாசை அன்னைக்கு தான் இந்த வரத்தை லக்ஷ்மி தாயாரிடமிருந்து குபேரர் பெற்றார். அதனால தான் தீபாவளி அன்னைக்கு அமாவாசை திதியும் இணைந்து வரக்கூடிய அந்த மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் நம்மளும் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போது சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இன்றைக்கி வந்து லக்ஷ்மி தாயாரை தான் வந்து நம்ம பிரதானமாக வச்சு வந்து நம்ம வழிபடுவோம். குபேரரும் இதில் வந்து இணைச்சி வச்சு நம்ம வழிபடுவோம். இந்த வருஷம் 2025 20, அதாவது அக்டோபர் 20 2025 திங்கக்கிழமை தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து தீபாவளி வந்தது. அன்னைக்கு மாலை 4:15 தான் வந்து அமாவாசை திதி ஆரம்பிச்சிச்சு. அப்போ அமாவாசை திதியோட தீபாவளியும் இணைந்திருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் 6 மணிக்கு மேலே, மாலை 6 மணிக்கு மேலே லக்ஷ்மி குபேர பூஜை வீட்டில் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு காலையில் வந்துட்டு நம்ம குளிச்சுட்டு தீபாவளியெல்லாம் கொண்டாடிட்டு ஆஃப்டர்நூன் மேலே வந்து நைட்டு பூஜைக்காக லக்ஷ்மி குபேர பூஜைக்காக ரெடி பண்ணியிருந்தேன். என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா, பெருமாளோட அஷ்டலக்ஷ்மியில் இருக்கக்கூடிய படத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட வந்து லக்ஷ்மி குபேரரோட இணைந்த ஒரு விக்கிரகம் இருந்தது, அவங்களுக்கும் அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது பிறகு கோமாதா வலம்புரி சங்கெல்லாம் இருந்தது.
அது எல்லாத்தையும் என்கிட்ட இருந்ததை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் அவசியம்லாம் கிடையாது. இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு முன்னாடி பச்சரிசி போடணும், இல்லை நெல் இருந்தால் நெல் போட்டுக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு லக்ஷ்மி தாயார் சின்ன விக்கிரகம் இருந்தது, அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் விநாயக பெருமானை கண்டிப்பாக வழிபட்டுட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு பூஜையுமே செய்யணும். ஸோ அதனால் கணேஷாவும் எடுத்து வச்சாச்சு. அவருக்கு முன்னாடி அரிசி, உப்பு, பருப்பு எல்லாத்தையும் அதையும் வந்து நான் வந்து அந்த அந்த உலக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் நிறச்சி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி தாயாருக்கு நம்ம தாம்பூலம் வைக்கணும். அதில் வந்து தேங்காய், வாழைப்பழம், வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வெத்தலை பாக்கு, சாரீ இருந்தால் நீங்கள் புது சாரீ வச்சுக்கலாம். நான் வந்து ப்ளவுஸ் பிட்டு தான் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து கம்பல்சரி இருக்கணும். அப்புறம் காதோல கருகமணி என்னிட்ட இருந்தது, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அம்மன் வழிபாடுனாலே கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தாம்பூலம் அம்மாவுக்கு வச்சு தான் வந்து அவங்கள அழைக்கணும், சரிங்களா? அதை எடுத்து வச்சாச்சு. லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னாலே வந்து குபேர எந்திரம் வந்து கண்டிப்பாக வரையணும். இந்த நம்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த எந்திரம் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். கடைகளில் கூட கிடைக்குது. இந்த தகடுலலாம் செஞ்சு வச்சுருப்பாங்க, அது வேணாலும் வாங்கிக்கோங்க. நான் வருஷம் வருஷம் செய்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ஒரு வாட்டி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இல்லாட்டி பௌர்ணமி நாள் வந்து எப்பயுமே வீட்டில் வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறதுனால எனக்கு எப்பயுமே வேணும் அப்படின்றதுக்காக ஒரு பலகையில் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன், நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி கூட்டுனாலும் இதோட கூட்டுத்தொகை 72 தான் வரும். இந்த 72 அப்படின்றது ஒரு மேஜிக் நம்பருங்க. அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மேஜிக் பவர்ஃபுல் மாய எண் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வரைஞ்சி கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். இது மேலே இப்போ நீங்கள் லக்ஷ்மி குபேர காயின் இருந்தாலும் சரி, இல்லை 1 ரூபி காயின் ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி 5 ரூபி காயின் ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த நம்பர்ஸை மறைக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம், அதுக்கு மேலே வைக்கிற காயின்ஸ், அதுக்கு மேலே வைக்கக்கூடிய பூ எதுவுமே வந்து அந்த நம்பர்ஸை மறைக்கவே கூடாது. மறைக்காத அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வந்து அந்த தகடோ இல்லை இந்த மாதிரி உட்டுலையோ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது கம்பல்சரி வேணும், சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இந்த சைடு என்ன இருக்குது அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள், கோமதி சக்கரம், சோபி, சிவப்பு குன்றின் மணி, தாமிர விதைகள், அப்புறம் வெட்டி வேர், சின்னதாக வளையல் மாதிரி இருக்கும்ல அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கிராம்பு, 3 ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதெல்லாம் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். அதெல்லாம் இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. கம்பல்சரி வேணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது, இருந்ததுன்னு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பணம், கொஞ்சம் ஏதாவது நகை வச்சுருப்பீங்களா, அதையும் எடுத்து வந்து அம்மா லக்ஷ்மி தாயார் பக்கத்தில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. குத்து விளக்கு 2 ஏற்றி வச்சுக்கோங்க. குபேர விளக்கு இருக்கா ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கிட்ட வந்து இந்த மாதிரி விளக்கு இல்லைன்னா மண் அகல்ல கூட அழகாக நீங்கள் வந்து ஒரு நெல்லெண்ணெய் ஊற்றி நீ பஞ்சத்திரி போட்டு ஏற்றி வச்சாலும் சரி, இல்லை நெய் ஊற்றி நீங்கள் பஞ்சத்திரி போட்டு ஏற்றி வச்சாலும் சரி, அழகாக ஏற்றி வச்சுக்கோங்கங்க. இவ்வளோதான். இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஈவினிங் ஒரு 6 o'clock மேலே பாயாசம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். 6 o'clockலாம் வந்துட்டு பூஜைக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விநாயக பெருமானை வழிபடணுங்க. கையில் ஒரு பூ வச்சுக்கோங்க. அதில் வந்து விநாயக பெருமாள் கிட்ட இந்த மாதிரி இந்த பூஜையில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் அந்த பூஜை பண்ணணும், எனக்கு கூடயே துணையிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த பூவை வந்து விநாயகரோட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிங்க. அடுத்து செகண்டாக வந்து கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபடணும். குலதெய்வத்தை நினச்சி வழிபட்டுட்டு அந்த பூவை குலதெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு பூ எடுத்துக்கோங்க. ஒரு காயின், மஞ்சள், குங்குமம், அக்ஷதை இதெல்லாம் கையில் போட்டு மொத்தமாக எடுத்து லக்ஷ்மி தாயார், குபேரர், அந்த எந்திரம் எல்லாத்தையும் தொட்டு நம்ம வந்து போற்றி பாடணும். இதே மாதிரி 108 வாட்டி வந்து நம்ம போற்றி பாடணும். இந்த காயின் விழுகக்கூடிய சத்தம் வந்து நம்மளுக்கு நல்லா கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குபேரருக்கு அந்த சத்தம் ரொம்ப பிடிக்குமா. ஸோ இந்த மாதிரி தாங்க பூஜையை சூப்பராக திருப்தியாக நான் பண்ணி முடிச்சிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது இதில் நான் தவறு பண்ணியிருந்தாலும் மன்னித்து நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.